Hi friends, welcome back to M V Rocks and Vlogs. இன்றைக்கி என்னோடய சேனல் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இன்னொரு ஸ்பெஷலான ரெசிபி தான் பார்க்க போகிறீங்க. இது வந்து நீலகிரியில் வாழக்கூடிய படுகா மக்களோட ஒரு பாரம்பரியமிக்க ஒரு ரெசிபி தாங்க. இதோட பேர் வந்து கடிமிட்டுன்னு சொல்லுவாங்க. இதையும் வந்து சம்பா கோதுமையில் தான் செய்வாங்க. இந்த ரெசிபி வந்து ஒரு எட்டு நாள் பத்து நாள் வச்சு சாப்பிட்லாங்க. இது கெட்டு போகாது. தண்ணி படாமல் வச்சுட்டான்னா நம்ம வந்து அத்தனை நாள் வச்சு சாப்பிட்லாம். ஸோ இந்த ரெசிபி வந்து எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த ரெசிபி வந்து செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் வேணுங்கிறத முதல்ல பார்க்கலாங்க. இதுக்கு வந்து சம்பா கோதுமை ரவையும், அப்புறம் வந்து பொட்டுக்கடலை, அப்புறம் சர்க்கரையும், அப்புறம் வந்து கசகசா, இந்த நாலு பொருட்கள் மட்டும் போதுங்க. இதுக்கு மெஷர்மெண்ட்டுன்னு பார்த்திங்கன்னா, இப்போ மெஷர்மெண்ட் கப்பில் வந்து அந்த ரவை வந்து நாலு கப்பு அளந்தால் இந்த கடலை வந்து ஒரு கப்பு, அப்புறம் வந்து சர்க்கரை ஒரு கப்புங்க. இதுதான் இதோட மெஷர்மெண்ட்டு. அப்புறம் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து கசகசா, இதுதான் இந்த இதோட மெஷர்மெண்ட்டுங்க. அப்புறம் வந்து கொஞ்சம் ரவையை எடுத்து இந்த மாதிரி மாவு மாதிரி நம்ம வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கணும். ஏன்னா அது வந்து நம்ம உருட்ட போகிறோம், லட்டு மாதிரி பிடிக்க போகிறோம். அப்போ வந்து அது உதிராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி மாவு கொஞ்சம் மாவு பண்ணி இது கூட பிளெண்ட் ஆகிறதுக்கு நம்ம வைப்போம். ஏன்னா பொட்டுக்கடலை வந்து இப்போ ஃபுல்லாக நம்ம வந்து மாவு மாதிரி அரைக்க போகிறதில்ல, அது கொர கொரப்பாக தான் நம்ம அரைக்கிறோம். அதனால் இதை வந்து உருண்டை பிடிக்கும்போது அது வந்து நம்ம வந்து நல்லா சேர்ந்து வர்றதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம வந்து மாவு வந்து அரைக்கிறோம். கொஞ்சம் ரவை எடுத்து மாவாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிறோங்க. ஸோ இதை வந்து எப்படி செய்யலாங்கிறத போய் பார்க்கலாம் வாங்க. நம்ம முதல்ல என்ன செய்ய போகிறோன்னா, இந்த கடலையை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் அப்படியே நல்லா வறுத்து எடுத்துக்கணுங்க. எப்படின்னா கொஞ்சம் வாசம் வர்ற மாதிரி ரொம்ப லோ ஃப்ளேமில் வைக்கணுங்க, இல்லாட்டி அப்படியே தீஞ்சு போயிடும். லோ ஃப்ளேமில் வந்து நல்லா ஒரு ஒரு மாதிரி ஒரு அரோமா வருங்க. அந்த அந்த லெவலுக்கு வந்து இதை வந்து நல்லா வறுத்து நம்ம எடுத்து வச்சிடலாங்க. இந்த ரெசிபி வந்து அந்த காலத்தில் எதுக்காக இதை செஞ்சுருக்காங்கன்னா, இது கெட்டு போகாத ரெசிபி ஆனதுனால அந்த காலத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகும்போது எப்படினாலும் ஒரு எட்டு நாள் பத்து நாள் அந்த மாதிரி நடந்துகிட்டே போகணும், இல்லாட்டி குதிரையில் போவாங்க. இந்த மாதிரி போகும்போது இடையில வந்து அப்போ வந்து நம்ம ஹோட்டலில் இந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இல்லை இல்லைங்களா. அதனால் இது வந்து கட்டுச்சோறாக இந்த ரெசிபி வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. இடையில போய் இதை சாப்பிட்டு அப்புறம் தண்ணி வர்ற இடத்துல வந்து தண்ணி எடுத்து குடிச்சிட்டு அப்படியே அவங்க பயணத்தெல்லாம் முடிச்சிருக்காங்க. அதுக்காக தான் இந்த ரெசிபியே மெயினாக மெயினாக அந்த காலத்தில் செஞ்சுருக்காங்க எங்கள் படுகா மக்கள் வந்து. இது வந்து நமக்கு நல்லா ஃபில்லிங்காக இருக்குங்க. நம்ம உடம்புக்கு வந்து கொஞ்சம் ஸ்ட்ரென்த்து கொடுக்கும்.
ஏன்னா கோதுமைனால நமக்கு ஸ்ட்ரென்த்து தானேங்க. அது கூட இந்த பொட்டுக்கடலை வந்து நல்லா ப்ரோட்டீன் இருக்குது. அதனால் இந்த அதுவும் இல்லாமல் இதை வந்து நம்ம வந்து நீராவியில் தான் நம்ம வேக வைக்க போகிறோம். அதனால் உடம்புக்கு வந்து எந்த ஒரு கெடுதலும் கிடையாது. அவங்க நீண்ட தூரம் நடந்துட்டு பயணிக்கும்போது அவங்க அவங்களுக்கு வந்து இப்போ ஒரு பாதுகாப்பு, நம்ம உடம்புக்கு வந்து ஒரு ஸ்ட்ரென்த்து கொடுக்குறதுக்காக தான் இந்த ரெசிபி அவங்க செஞ்சு அவங்க தின்பண்டமாக செஞ்சு கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து என்ன பண்ணலான்னா, ஒரு பாத்திரத்தில் நம்ம தேவையான அளவு சர்க்கரை போட்டு அப்புறம் வந்து அதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த சர்க்கரை வந்து கரையிற அளவுக்கு தான், ரொம்ப தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாதுங்க. நம்ம அப்புறம் வந்து தண்ணி வேணும்னாலும் ஊற்றிக்கலாம். இதுக்கு சர்க்கரை வந்து கரையிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதுங்க. அது சர்க்கரை இது வந்து பாகு பதமாகலாம் போகிறதுக்கெல்லாம் ஒன்றும் அவசியம் கிடையாது. சும்மா அப்படியே கரைஞ்சி சர்க்கரை தண்ணியாக இருந்தால் போதுங்க. இப்போது சர்க்கரை தண்ணி வந்து நல்லா கரைஞ்சி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. இது ஆறட்டும். அப்புறம் வந்து நம்ம வறுத்து வச்ச பொட்டுக்கடலை வந்து நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து நம்ம வந்து மிக்சியில் போட்டு கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாங்க. ஏன்னா இதை வந்து நைஸாக அரைக்க வேண்டிய அவசியம் இல்லை. கொர கொரன்னு அரைச்சா அரைச்சா போதுங்க. இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க. இந்த கடலை வந்து இந்த மாதிரி தாங்க அரைக்கணும். இப்போ வந்து ஒரு அகலமான பாத்திரத்தை எடுத்துகிட்டு நம்ம வந்து இந்த ரவையை மொத முதல்ல வந்து இங்கே கொட்டிடலாங்க. ரவையை கொட்டிட்டு அது கூட வந்து இந்த அரைச்ச இந்த கடலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வந்து கசகசா அரைச்சி வச்சோம் இல்லை இல்லைங்களா, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு வந்து தேவையான அளவு வந்து உப்பு போடணுங்க. இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு போட்டு அது கூட வந்து நம்ம அரைச்ச மாவையும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு வெறும் எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்துக்கலாங்க. முதல்ல கலந்துட்டு அப்புறம் இந்த சர்க்கரை தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடியே நல்லா கலந்து விட்டுறணுங்க. எல்லாத்தையும் கலந்துட்டு அப்புறம் வந்து இந்த சர்க்கரை தண்ணியை ஊற்றி நல்லா கலந்து நம்ம நம்ம வந்து உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நல்லா பிணையணுங்க. பிணைஞ்சிட்டு நம்ம வந்து உருண்டை பிடிச்சிக்கலாங்க. நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம சர்க்கரை தண்ணி எடுத்து மேலே ஊற்றி நல்லா பிணைஞ்சிக்கலாங்க. நான் இதை வந்து பாகாக காய்ச்சக்கூடாது, அதை நான் முதல்லையே சொல்லியிருக்கேன். இந்த தண்ணி எடுத்து நல்லா கொஞ்சமாக ஊற்றுங்க முதல்ல. அதுக்கப்புறம் வந்து தேவையானா ஊற்றலாம், இல்லாட்டி வேண்டாம். ஃபுல்லாக நிறைய நிறைய தண்ணி அந்த சர்க்கரை தண்ணி நிறைய ஊற்றிட்டேன்னா அப்புறம் வந்து நம்ம லட்டு மாதிரி பிடிக்க வராதுங்க. அதனால் முதல்லையே பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நீங்கள் வந்து பிணைஞ்சிக்கோங்க. முதல்ல இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கையில் வந்து நல்லா பிணையணுங்க. இதுக்கெல்லாம் நம்ம வந்து க்ளவுஸ் எல்லாம் போட்டெல்லாம் இது செய்ய முடியாதுங்க. ஏன்னா கையில் தான் நல்லா அந்த மாதிரி நம்ம பிணைய முடியும்.
க்ளவுஸ் போட்டாலாம் இந்த மாதிரி பிணைய முடியாதுங்க. நல்லா நம்ம வந்து இதை நல்லா டைட்டாக பிடிக்கணுங்க. பெரிய பெரிய உருண்டையாக இதை வந்து நம்ம உருட்டணும். அதனால் நம்ம க்ளவுஸ் எல்லாம் போட்டால் இதுக்கெல்லாம் அது சரிப்பட்டு வராதுங்க. நீங்கள் கையில் தான் செய்கிறீங்க, க்ளவுஸ் தான் போட்டு செய்யணுங்கிறதெல்லாம் இதுக்கு இந்த ரெசிபிக்கெல்லாம் ஆகாதுங்க. அந்த காலத்துலேருந்து எல்லாம் கையில் தான் செஞ்சுருக்காங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்திருக்கு, அவ்வளோ ஆரோக்கியமாக இருந்திருக்காங்க. இப்போ வந்து உங்கள் கையை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி கையிலேயே தான் செய்யணுங்க. இது வந்து நல்லா பிடிக்கிற அளவுக்கு வந்துட்டான்னா நம்ம தண்ணி போதுங்க. இந்த அளவுக்கு வந்தால் போதுங்க. இப்போ வந்து நம்ம உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். நான் எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பார்த்திங்களா, இந்த மாதிரி தாங்க பெருசு பெருசாக உருண்டை பிடிக்கணுங்க. நம்ம திருப்பதி லட்டு மாதிரி இன்னும் டைட்டாக பிடிக்கணுங்க. அதுவும் இன்னும் கொஞ்சம் பெருசு பெருசாக எல்லாம் பிடிப்பாங்க அப்போல்லாம். இப்போ எங்கள் கைக்கு இந்த அளவு தாங்க கரெக்டாக இருந்துச்சு. நாங்கள் உருண்டை பிடிச்சிட்டோம். இதை வந்து நாம் வந்து ஒரு இட்லி குக்கரில் தான் நம்ம வந்து இப்போ வேக வைக்க போகிறோம் ஆவியில். அந்த காலத்தில் எல்லாம் வந்து வேறு ஒரு ப்ரொசீஜரில் வந்து அது இதை வேக வைப்பாங்க. நான் அதை சொல்கிறேன் இருங்க. இப்போ வந்து நம்ம வந்து இந்த குக்கரில் வந்து ரெண்டு தட்டு போட்டுருணுங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் வேகணும். அதனால் அந்த அளவுக்கு வந்து கீழே தண்ணி ஊற்றணும் இல்லைங்களா. அப்போ வந்து ஒரு தட்டு போட்டால் அடியில் வந்து தண்ணி அங்கே பட்டுரும். அதனால் ரெண்டு தட்டு போட்டு அதுக்கு மேலே இந்த லட்டு எல்லாத்தையும் எடுத்து நம்ம ஒவ்வொன்றா அடுக்கி இந்த மாதிரி ஃபுல்லாக வச்சிடலாங்க. வச்சுட்டு எடுத்து நம்ம அடுப்பு மேலே வச்சிடணும். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் வேகணுங்க. இருபத் இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் கண்டிப்பாக வேகணுங்க. ஃபஸ்ட்டில் வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நல்லா இதை வந்து வேக வச்சுருங்க. அப்புறம் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து சிம்மில் வச்சு அது வந்து அந்த மூடி வந்து லைட்டாக திறந்த உடனே அதுக்கப்புறம் வந்து லைட்டாக அப்படியே மூடிட்டு அப்புறம் சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஏழு நிமிஷம் அப்படியே வெந்தால் இது கரெக்டான ஒரு அது வெந்து வந்துருங்க. ஏன்னா கோதுமை தானேங்க, அது நல்லா வேகலைன்னா நல்லா இருக்காது. அதனால் ஒரு எப்படியானாலும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் செய்கிறவங்களுக்கு ஒரு முப்பது நிமிஷமாவது அடுப்பில் வச்சு வேக வைங்க. அப்போ வந்து கரெக்டாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து தண்ணி கீழே இருக்கணும். த தண்ணி இல்லாமல் போயிட்டான்னா அதெல்லாம் கீழெல்லாம் கறி பிடிச்சிரும். அதே மறந்துடாதீங்க. இதுதான் இதோட மெத்தடு. அந்த காலத்துலலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அதுக்கு இதுக்குன்னு ஒரு விறகு இருக்குங்க. அந்த விறகு வந்து உடச்சிட்டு வருவாங்க. ஒரு செடி அந்த மாதிரி தான் இருக்கும். எங்கள் காட்டிலலாம் இருக்குங்க எங்கள் ஊரில். அதை உடச்சி வந்து நல்லா காய வச்சு நல்லா கழுவி சுத்தம் பண்ணிடுவாங்க. சின்ன சின்ன ஒரு குச்சி மாதிரி பண்ணிவிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பாத்திரத்தில் பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிடுவாங்க. ஊற்றிட்டு அந்த உடச்சி அந்த குச்சி எல்லாத்தையும் எடுத்து உள்ளே போட்டுருவாங்க. போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு வெள்ளை துணியை போட்டுருவாங்க. போட்டுட்டு இந்த உருண்டை எல்லாத்தையும் எடுத்து அது மேலே அடுக்கி வச்சுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி நல்லா ஆவியில் வந்து வேக வைப்பாங்க.
நம்ம வந்து இப்போ வந்து அந்த ப்ரொசீஜரெல்லாம் நம்ம இப்போ செய்கிறதுக்கு அந்த குச்சியெல்லாம் நமக்கெல்லாம் இப்போ கிடைக்காதுங்க. அதனால் நம்ம வந்து இட்லி பாத்திரத்துலேயே நம்ம வேக வச்சிடலாங்க. இப்போ ஆல்மோஸ்ட் எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து திறந்து காட்டுற பாருங்கள். இது வந்து திறந்த உடனே லைட்டாக சூடு இருக்கும்போதே இதெல்லாம் தனித்தனியாக எடுத்து வந்து போட்டுடணுங்க. எடுத்து தனியாக எடுத்து வச்சிடணும். இல்லாட்டி கொஞ்சம் ஆறிடுச்சின்னா ஒன்றுக்கு ஒன்று ஒட்டிக்குங்க. நம்ம வந்து எடுத்து அப்படியே பிக்கிற மாதிரி ஆயிரும். அதனால் லைட்டாக சூடு இருக்கும்போதே இதை எடுத்து ஒரு தட்டில் நம்ம மாற்றி வச்சிடலாங்க. ஸோ பாருங்கள், இந்த மாதிரி தான் வெந்து வருங்க. ஸோ எங்கள் நீலகிரியில் உள்ள படுகா மக்களோட ஒரு பாரம்பரிய உணவில் இதுவும் ஒன்றுங்க. இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு உணவு. இது வந்து உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான ஒரு உணவுங்க. இது வந்து பத்து நாள் வச்சாலும் கெடாது. அதனால தான் அந்த காலத்தில் கோதுமையில் இந்த மாதிரி செஞ்சுருக்காங்க. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இது ரொம்ப ஆரோக்கியமான ஒரு உணவு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களோட சேனலுக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.